நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஹை ப்ரோட்டீன் கிரேவி. இது Chapati ரைஸ்க்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். restaurant style chana masala வீட்லேயே, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் குக்கரில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டான கிரேவி. இதுக்கு சன்னா வந்து ஒரு அரை கப் எடுத்துகிட்டு, அதாவது kondakadalai அரை கப் எடுத்துகிட்டு ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது 8 மணி நேரம் இல்லைன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம் தண்ணி ஊற்றி. இது வந்து நல்லா ஊறணும். இல்லை ஊறலை அப்படின்னா நமக்கு அந்த கிரேவி நல்லா இருக்காது. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி இருக்குன்னு தண்ணியை வடித்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது Tea decoction எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், cumin, bay leaf எல்லாம். இது கசூரி மேத்தி, இது வந்து ரொம்ப முக்கியம் இதுக்கு. இதுக்கப்புறமா இதனோட ஸ்பைசஸ் பெருங்காயம், மஞ்சள் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், ரெட் சில்லி பவுடர், உப்பு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் தக்காளி, இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ ப்ரெஷர் குக்கர் எடுத்துகிட்டு ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1 டேபிள் ஸ்பூன் butter, அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வந்து வெங்காயம் சாஃப்ட் ஆகணும். லைட்டாக லைட் ப்ரௌன் ஆனாலும் பிரச்சனை இல்லை. இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு போடுவோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1லேருந்து 2, நீங்கள் 3 பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். ஸ்பைசியாக சாப்பிட்றவங்க இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளி ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்கோங்க. இன்கேஸ் சாப் பண்ணி போட்டால் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். ஒரு 4 தக்காளியை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி இதில் ஊற்றுனதுக்கப்புறமா நல்லா இதை வதக்கணும், பச்சை வாசனை போக வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரைஸ், Chapati, Naan, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இடியப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஆகும். இதுக்கப்புறம் தேவையான ஸ்பைசஸ் நான் சொன்ன மாதிரி உப்பு, பெருங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள், தேவைப்பட்டால் பெப்பர் பவுடர் கொஞ்சம், ஜீரகத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் இது ரெண்டுமே ஆப்ஷனல் தான். அப்படி இல்லைனா chana masala பவுடர் இருக்குது, அதை கூட நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச kondakadalai இதையும் போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போது டீனோட டிகாஷன் இது ரொம்ப முக்கியம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் டீயை தண்ணியில் கொதிக்க வைக்கணும், 1/4 கப் தண்ணியில். அதுக்கப்புறம் நீங்கள் வடித்து எடுத்துகிட்டு இதில் ஊற்றலாம். இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி, இது மூழ்கிலேருந்து 1 இன்ச்சு கொஞ்சம் மேலே ஊற்றிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா kondakadalai நல்லா வேகும். இந்த டைமில் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஒரு 7 விசில் விட்டுருங்க. அப்போ வந்து என்னாகும் அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். ஸோ இது கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் மூடி வைக்கலாம்.
ஸோ 6 to 7 whistle நம்ம விட்டு நம்ம ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறமா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போது எல்லாமே நல்லா வந்துடுச்சு. இப்போ கசூரி மேத்தி போடுறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுடுங்க. இல்லைன்னா கசூரி மேத்தியோட பவுடர் கூட போடலாம். நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அரைச்சி கூட போடலாம். இப்போ நம்ம ஜென்டிலாக இதை வந்து மேஷ் பண்ணணும். இதில் வந்து எல்லா கொண்டக்கடலையும் தெரியக்கூடாது. ஏன்னா திக்னஸ் வேணும். திக்னஸ் வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கொண்டக்கடலையை நல்லா மசிச்சு விடணும். இது வந்து தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஓரளவுக்கு திக்கான கிரேவி மாதிரி தான் இருக்கணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஒரு நல்ல ஒரு க்ரீமியான அந்த கிரேவி நமக்கு கிடைக்கும். 1-2 கொண்டக்கடலை இருக்கலாம். அதுக்கப்புறம் முக்கால்வாசி நமக்கு நல்லா மசிச்சிருக்கும். ஸோ இன்னொரு டிப் வந்து என்னென்னா, தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு கூட இதோட 1-2 சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. தேவையான அளவு கிரேவிக்காக நான் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க. அதான் அவ்வளோதான். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டுருவோம். தேவைப்பட்டால் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் போடலாம். அது எல்லாமே ஆப்ஷனல் தான். இப்போ நான் கொத்தமல்லி போட்டுட்டு நான் ஆஃப் பண்ண போகிறேன். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவான்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபிஸ், சிம்பிளான வீடியோஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் south indian foods dot in வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. இதில் நம்ம க்ரீமும் கொத்தமல்லியும் போட்டுட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.